Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஒவ்வொரு நாளும் இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் பயணிக்க இருப்பது எட்டாவது தலம். எட்டாவது தலம் அவ்வளவு உயரிய தலம். பொதுவாகவே எட்டுன்ற எண்ணிக்கை பார்த்தீர்கள் என்றால் நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு, அதில் எட்டாவது பூசம். ரொம்ப ரொம்ப விமரிசையான நட்சத்திரம், கொண்டாடப்படும் நட்சத்திரம் பூசம். அதனால்தான் தைப்பூசத்தை அப்படி கொண்டாடினார்கள். அதுபோல திருமுறைகள் பன்னிரண்டில் எட்டாவது மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் திருக்கோவையார். இப்படி எட்டாவதாக இன்று நாம் தரிசிக்க இருக்கும் தலம் திருக்கலிக்காமூர். இது எங்கே இருக்கு? மறுபடியும் நம்ம சோழ நாட்டு தலம் அப்படின்றதுனால அடியேன் சொல்லக்கூடிய மார்க்கங்கள் வழி எல்லாமே ஒன்று சிதம்பரம் நடராஜர் கோயிலிலிருந்து அல்லது சீர்காழி சட்டைநாதர் திருக்கோயிலிலிருந்து. சீர்காழி தலத்திலிருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர் கிழக்கே பயணித்தால் வரக்கூடிய இடத்தில் இருக்கும் இந்த இடம்தான் திருக்கலிக்காமூர். கலி கலியுகம் இல்லையா? கலியுகத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் திருக்கோயில். சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். பாடல்ல ஒவ்வொரு பதிகத்துக்கும் ஒரு பயன் சொல்லுவார். அதனால தான் அவருடைய பதிகங்களுக்கு திருக்கடைக்காப்புன்னு பேர். ஏன் பத்து பாடல் பாடிட்டா பதினோராவது பாடல்ல இந்த பதிகத்தை படிச்சா என்ன கிடைக்கும் அப்படின்ற பயன், பலன் ஸ்ருதின்னு வடமொழியில சொல்லுவாங்க. அதை தெளிவாக சொல்லிவிடுவார். அப்படி இந்த தலத்திற்கு வந்து வணங்கி பதிகம் பாடினால் நோயின்றி செல்வ வளத்தோடு வாழலாம். யோசிச்சு பாருங்க, இந்த கலியுகத்துல நோயோட நிறைய செல்வம் இருந்தா என்ன ஆகும்? நோய் இருந்தா இருக்கிற செல்வத்தை வச்சு அனுபவிக்க முடியுமா? பிடிச்சதை சாப்பிட முடியாது, நினைச்ச இடத்துக்கு போக முடியாது. சரிப்பா, நோயே இல்லை, ஆரோக்கியமா இருக்கேன், ஆனா செல்வமே இல்லை, அப்படியும் ஒரு பயனும் இல்லையே. அப்ப நோயின்றி செல்வ வளத்தோடு இருக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக இறை பக்தி இருக்க வேண்டும் என்று உணர்த்திய தலம்தான் இந்த தலம். இந்த தலத்து இறைவனின் பெயர் சுந்தரேஸ்வரர். அம்பிகையின் பெயர், அவர் அழகுனா இவளும் அழகுதானே, அழகம்மை அப்படின்றது தான் அம்பிகையினுடைய பெயர். இந்த தலத்தில் கடலாட்டு நடக்கும் இல்லையா மாசி, அந்த சமயங்களில் பொதுவாக எல்லா சிவாலயங்களிலும் இறைவனை வந்து கடலாட்டு செய்வார்கள். ஆனால் இந்த தலத்துல இறைவி மட்டும்தான் கடல் கரைக்கு சென்று தீர்த்தவாரி நடக்கும். ஏன் இறைவி? இதுக்கு ஒரு சுவாரஸ்யமான புராணம். என்ன, முதல் முதலில் இறைவன் மட்டும்தான் இந்த தலத்தில் எழுந்தருளி இருந்ததாகவும், ஒரு சமயத்தில் யாரோ ஒரு மீனவ அன்பர் கடலில் இருக்கும் பொழுது வலை போடும் பொழுது அம்பிகையினுடைய இப்பொழுது இருக்கும் மூர்த்தம் அவருடைய கையில் வருது. அது கையில வந்த உடனே அவருக்கு தீராத வயிற்று வலி, ரொம்ப வயிற்று வலி. ஆனா கிடைத்த அந்த பொக்கிஷமான சிலையையும் எங்கே வைக்கிறதுன்னு தெரியல. எடுத்துட்டே வராரு. திடீர்னு ஒரு வயிற்று வலி தாங்க முடியல. அப்படியே வரும்பொழுது ஊருக்குள்ள இருக்கக்கூடிய சிவாலயத்தை பார்க்கிறார். இந்த அம்பாளை கொண்டு போய் அங்கே சீக்கிரம் வச்சிடலாம், வச்சுட்டு மருத்துவர்கிட்ட போகலான்னு கிடுகிடு கிடுகிடுன்னு போய் அந்த இடத்துல போய் வச்சாராம். வச்ச உடனே நின்றுதான். அப்ப என்ன, நீ இந்த சிலையை எங்கும் வைக்காதே, எடுத்துக்கொண்டு உடனே சேர்க்க வேண்டிய இடத்தில் சேர்த்து விடு என்பதற்காக ஒரு வலி கொடுக்கப்பட்டதாக அவர்கள் உணர்ந்தார்கள். அதனால கடலிலிருந்து வந்த அன்னையை ஆண்டுதோறும் ஒரு முறை கடலுக்கு சென்று நீராட்டிவிட்டு வருவார்கள். இது சுவாரஸ்யமான ஒரு வகையான செய்தி. இந்த கோயிலுக்கு பெரிய கோபுரமோ கொடிமரமோ கிடையாது. மூர்த்தி சிறிது, ஆனா கலியுகத்திற்கான அற்புத கோயில் என்றால் அது இந்த தலம்தான். முன்னொரு காலத்தில் சக்தி அப்படின்ற ஒரு முனிவர், அவருக்கு திருமணம் நடந்து ஒரு குழந்தை, பராசரன்ற குழந்தை. ஆனா குழந்தை பிறப்பதற்கு முன்பாகவே உதிரன் அப்படின்ற ஒரு அசுரனால் இவர் அழிக்கப்படுகின்றார். பிறந்த குழந்தைய அம்மாவை ஒரு அமங்கலையா பார்த்த உடனே அந்த குழந்தைக்கு ரொம்ப வருத்தம். அம்மா இப்படி இருக்காளே அப்படின்ற வருத்தத்தில் வளர்ந்த குழந்தை எல்லா வேள்வி ஞானங்களை பெற்று இறைவன் இந்த ஆலயத்து இறைவனுக்கு பெரிய ஒரு வேள்வி நடத்தி தன்னுடைய தந்தையை கொன்ற அசுரனை அழித்தார். ஆனால் அசுரனை கொன்ற தோஷம் இவருக்கு வந்தது. அதனால இவரும் இந்த தலத்திலேயே வணங்கி தன்னுடைய தோஷத்தை நீக்கப் பெற்றார். பராசர முனிவருக்கு இந்த ஆலயத்தில் ஒரு திருச்சன்னதி திருவுருவச் சிலையும் உண்டு. இப்படி பல பல அருளிச் செயல்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்திய அழகம்மை உடனாய சுந்தரேஸ்வரரை வணங்கினால் சம்பந்தர் வாக்கு பொய்க்காதில்லையா? அதனால இங்கே வந்து வணங்கினால் இறைவனும் இறைவியும் நோயற்ற வாழ்க்கையும் குறைவில்லாத செல்வத்தையும் நமக்கு அருளுவார்கள். அதுதான் இந்த எட்டாவது திருமுறை பாடல் பெற்ற தலத்தின் மகத்துவம். தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.